Welcome to Mangotree Learning Hub. Learning English சீரீஸில் இன்றைக்கி நம்ம நாலாவது நாளில் இருக்கோம். டே 2 டே 3ல நம்ம ஹெல்பிங் வேர்ப்பை பற்றி டீட்டெயிலாக படித்தோம். அதாவது அடிப்படையான ஆங்கிலத்தை கற்றுக்க போகிறோம். இதுதான் ரொம்ப முக்கியமான கட்டம். இந்த சப்ஜெக்ட், இந்த வெர்பு, இதை வச்சு நம்ம குட்டி குட்டி வாக்கியங்கள் அமைச்சு இன்னும் ஒரு 12 நாளைக்கு ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். தன்னம்பிக்கையோடு படிங்க, தொடர்ந்து படிங்க, தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. நீங்களும் ஆங்கிலத்தில் பேசுவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம காலங்களை பற்றி ரொம்ப மேலோட்டமாக படித்தோம். 3 காலங்களை படித்தோம் இல்லையா? Present, past, future. நம்ம ஒவ்வொரு காலத்திலையும் வாக்கியங்கள் அமைச்சு பேசும்போது அந்தந்த காலத்தில் நம்ம என்ன பேசினாலும் சரி அது வேறு வேறு நிலைகளுடன் தொடர்பு படுத்தி இருக்கு இல்லையா? நம்ம ஒரே ஒரு காலத்தை உதாரணமாக எடுத்துக்கலாம். இப்போ ப்ரெசன்ட் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். ப்ரெசன்ட் டென்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா ப்ரெசன்ட் டென்ஸில் இந்த 4 வகையாக நம்ம பேசுவோம். 4 வகையாக அந்த வாக்கியங்களை அமைப்போம். ஓகேங்களா? ஸோ இது வந்து நிகழ்காலம், அதாவது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சிம்பிளாக ஒரு வாக்கியத்தை அமைக்கிறது. நான் நடக்கிறேன், நான் போகிறேன், ஓகே, சூரியன் உதிக்கிறது, டெய்லியும் பல் துலக்குகிறேன், அந்த மாதிரி வாக்கியங்களை அமைக்கும்போது இந்த நிகழ்காலம் அப்படிங்கிறத இந்த பயன்படுத்தணும். நிகழ்காலத்தில் ஒரு வேலை நடந்துக்கிட்டே இருக்கிறத நம்ம கண்டினியூஸ் அப்படின்னு சொல்லுவோம். Present continuous tense. இன்னொரு சினாரியோ எடுத்துங்களேன். இது வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். இப்போதான் இந்த இது முடிஞ்சுது, இப்போதான் நடந்து முடிஞ்சது அப்படிங்கிறத சொல்றது. ஓகே, அது முற்றுப்பெற்ற நிகழ்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க, பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதுவும் வந்து நிகழ்காலத்துக்குள்ள வந்துடும். ஓகேங்களா? இப்போ இது பார்த்தீங்கன்னா முற்றுப்பெற்ற நிகழ்கால தொடர்ச்சி அப்படின்னா பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ். இந்த காலங்களை பற்றி இப்போ ஹை லெவலாக பார்த்துக்குங்க. இதைத்தான் நம்ம வந்து டீட்டெயிலாக இனி வரும் நாட்களில் படிக்க போகிறோம். ஸோ இதை பயன்படுத்தி தான் நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு பேச்சும் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இதை வந்து நல்லா உணர்ந்து படிங்க. அப்போ தான் வந்து நீங்கள் பெரிய வாக்கியங்கள் அமைக்கும் போதோ இல்லை வேறு யாருக்கிட்டையாவது பேசும்போதோ கிராமட்டிக்கல் மிஸ்டேக் இல்லாமல் சரளமாக பேசுவீங்க. சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் வந்து எடுத்துக்கிட்டு இன்னைக்கு வந்து நம்ம பயிற்சி பண்ணலாம். சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் இந்த வாக்கியத்தை எப்படி அமைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம எந்த ஒரு வாக்கியத்தை அமைக்கிறதா இருந்தாலும் நமக்கு சப்ஜெக்ட் வேணும், வெர்பு வேணும். இதை வச்சு ஒரு குட்டி வாக்கியத்தை நம்ம அமைக்கலாம். இந்த ப்ரெசன்ட் டென்ஸில் எப்படி வாக்கிய அமைப்புகள் இருக்கும் அப்படின்னா subject plus verb, subject plus verb. இந்த வெர்புக்கு பின்னாடி எஸ், இஎஸ், ஐஇஎஸ் வர்ற இன்னொரு வாக்கிய அமைப்பு. இது எதை வச்சு வாக்கியத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம்? I, we, you, they, he, she, it. Okay, I நான், வி நாம் நாங்கள், யூ நீ நீங்கள், தே அவர்கள். இந்த மாதிரி வார்த்தைகளை வச்சு நீங்கள் வாக்கியங்களை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அப்போ டைரெக்டாக வெர்பு வந்துடும். மூன்றாவது நபர். மூன்றாவது நபர் யாரு? ஹீ அவனா இருக்கலாம், ஷீ அவளா இருக்கலாம், இட். இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி நீங்கள் ஒரு வாக்கியம் அமைச்சிங்கன்னா வெர்பு அப்படியே அந்த வெர்பு வரும். பட் அந்த வெர்புக்கு பின்னாடி எஸ்ஓ, இஎஸ்ஓ இல்லை ஐஇஎஸ்ஓ வரும். இதுக்கு சின்ன ஒரு சூட்சுமம் இருக்குது, அதை நம்ம டீட்டெயிலாக இப்போ படிக்கலாம். எந்த மாதிரி வார்த்தைகளுக்கு எஸ் வரும், எந்த மாதிரி வார்த்தைகளுக்கு இஎஸ் வரும், ஐஇஎஸ் வரும் அப்படின்னு படிக்கலாம். சாதாரண நிகழ்கால வாக்கியங்களை நான் ஒரு 5 வெர்பை யூஸ் பண்ணி எழுதியிருக்கேன். அந்த வெர்பு என்னென்னா நம்ம படித்தது அந்த டெய்லி வெக்காபுலரியில் படித்தது தான். ரைட் எழுது, கோ அப்படின்னா போ, ஸ்டடினா படி, பைனா வாங்கு, குக்னா சமைக்கிறோம். இப்போ இங்கே பாருங்களேன், நான் எழுதுகிறேன், அவர்கள் போகிறார்கள், நாம் படிக்கிறோம், நீங்கள் வாங்குகிறீர்கள், நான் சமைக்கிறேன். ஓகே, நான் எழுதுகிறேன். நான்கு என்ன படித்தோம்? ஐ வரும். எழுதுகிறேன் அப்படிங்கிறது ஒரு செயல், சரிங்களா? எழுதுகிறேங்கிறதுக்கு இங்கே என்ன இருக்கு? எழுதுக்கு ரைட் இருக்கு. இந்த ரைட், ஓகே, நம்ம என்ன படிச்சிருக்கோம்? சப்ஜெக்ட் ப்ளஸ் வெர்பு. அந்த verb form, present verb form இருக்கு. அதை எடுத்துக்கொண்டு வந்து நம்ம இங்கே அப்படியே போட வேண்டியதுதான். ஸோ ரைட், ஓகே, ரைட் அப்படின்னு எழுதிக்கணும். ஓகே, ஸோ I right அப்படின்னா நான் எழுதுகிறேன், சரிங்களா? இப்போ அவர்கள் போகிறார்கள் அப்படின்னா அவர்களுக்கு என்ன? தே. தே போகிறதுக்கு என்னது? கோ. ஓகே, ஸோ நம்ம அப்படியே கோ அப்படின்னு எழுதிக்கலாம். தே கோ அப்படின்னா அவர்கள் போகிறார்கள். இப்போ நாம் படிக்கிறோம் அப்படிங்கிறது, படிக்கிறது ஒரு செயல் இல்லையா? படிக்கிறதுக்கு என்னது? ஸ்டடி, சரிங்களா? ஸ்டடி அப்படின்னா நாம், வி படிக்கிறோம் அப்படின்னா ஸ்டடி. ஓகே, we study அப்படின்னா நாம் படிக்கிறோம், நாங்கள் படிக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வாங்குகிறீர்கள், நீங்களுக்கு என்னது? யூ. நீ நீங்கள் அப்படின்னா யூ. வாங்குகிறீர்கள், வாங்குறதுக்கு என்னது? Buy, B Y buy. So you buy அப்படின்னா நீங்கள் வாங்குகிறீர்கள். நான் சமைக்கிறேன். நான் சமைக்கிறேன் என்ன சொல்லலாம்? நான்கு வந்து ஐ, சமைக்கிறதுக்கு இங்கே என்ன? குக். இந்த வார்த்தைகளை நிறைய தடவை பார்த்துருக்கேன் ஏற்கனவே. ஸோ I cook அப்படின்னு போட்டுக்கலாம். இப்போ பாருங்களேன், ஒரு சாதாரண நிகழ்கால வாக்கியம் அமைஞ்சிருச்சா? ஐ ரைட், நான் எழுதுகிறேன். தே கோ, அவர்கள் போகிறார்கள். We study, நாங்கள் படிக்கிறோம். You by, நீங்கள் வாங்குகிறீர்கள். ஐ குக், நான் சமைக்கிறேன்.
He, she, it அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி ஒரு வாக்கியம் அமைச்சோம்னா நிகழ்காலத்தில் வெர்போட சேர்த்து எஸ், இஎஸ், IS வரும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? வெர்பை எடுத்துக்கிட்டிங்கன்னா வெர்போட கடைசி லெட்டர் இருக்குல்ல, கடைசி லெட்டர், இது ஒரு வெர்புனா இதனுடைய கடைசி லெட்டர், அதில் ஓ அப்படின்னு முடிஞ்சிருந்தாலும், எஸ்ஹெச் அப்படின்னு முடிஞ்சிருந்தாலும், சிஹெச் அப்படின்னு முடிஞ்சிருந்தாலும், இல்லை ஜட் அப்படின்னு முடிஞ்சிருந்தாலும், இல்லை எஸ்எஸ் அப்படின்னு முடிஞ்சிருந்தாலோ, இல்லை எக்ஸ் அப்படின்னு முடிஞ்சிருந்தாலோ அந்த வெர்புகளுக்கு நம்ம இஎஸ் போட்டு தான் எழுதணும், பேசணும். ஓகேங்களா? இங்கே பாருங்க, உதாரணம் நிறைய கொடுத்துருக்கேன் பாருங்களேன். வாட்ச் அப்படின்னா கண்காணிக்கிறது. வாட்ச்னா இங்கே பாருங்க சிஹெச் வந்திருக்கா? ஸோ இந்த இதில் வந்துருதா? சிஹெச் அப்படின்னா வாட்சஸ், இஎஸ் போடணும். அதே மாதிரி கேட்ச், கேட்சஸ் அப்படின்னு வருதுங்களா? இங்கே பாருங்க கோ அப்படின்னு வருது. ஸோ கடைசி வார்த்தை என்னது? ஓ. இங்கே ஓ வருதா? இந்த ஓ வரும்போது இங்கே கோஸ், ஓகே, கோஸ் அப்படின்னு வருது. Bus, bus BUZZ, so bus அப்படிங்கும்போது இங்கே ஜெட்ல வாக்கியம் வந்துருதா? So buses. Miss அப்படின்னா எஸ்எஸ் வருதா? இங்கே எஸ்எஸ் வந்துருதா? மிஸ்ஸஸ். ஓகேங்களா? ஸோ இந்த வார்த்தைகளுக்கு இஎஸ் வரும். ஃபிக்ஸ், இங்கே எக்ஸ் இருக்கா? எக்ஸ். ஸோ ஃபிக்ஸ் அப்படின்னா ஃபிக்ஸஸ். இப்போ ஃபினிஷ், ஃபினிஷில் என்ன வருது? எஸ்ஹெச். எஸ்ஹெச் இங்கே வந்துருதா? எஸ்ஹெச். ஸோ ஃபினிஷஸ் அப்படி தான் பேசணும். மிக்ஸ், நம்ம எக்ஸ் ஏற்கனவே பார்த்தோம். மிக்ஸ்னா மிக்சஸ். டீச், சிஹெச், சிஹெச் இங்கே வந்துருதா? டீச்சர்ஸ் அப்படிங்கிறது. டூ, டூவில் வந்து ஓ இருக்குல்ல, ஓ வருது. நம்ம இங்கே கோ பற்றி பார்த்தோம்ல, அதே மாதிரி இங்கே டூ, டூங்கிறதுக்கு டஸ். அடுத்தது வாஷ், வாஷ்க்கு எஸ்ஹெச் வரனால வாஷஸ். ஓகேங்களா? இப்போ எக்கோ, இங்கே வந்து ஓ வருதா? எக்கோஸ். ஸோ இதெல்லாம் வந்து உதாரணங்கள். இந்த மாதிரி எந்த ஒரு வெர்பும் சரி நீங்கள் படிக்கும்போது இந்த லெட்டரை வச்சு முடிஞ்சதுன்னா நீங்கள் ப்ரெசன்ட் ஃபார்மில் he, she, it வார்த்தைகளை பயன்படுத்தி அமைச்சிங்கன்னா நீங்கள் இஎஸ் சேர்த்துக்கிட்டு தான் படிக்கணும், பேசணும். அப்போதான் வந்து அந்த ஆங்கில இலக்கணப்படி அது சரியான வார்த்தையாக அமையும். இப்போ எந்தெந்த வெர்புகளுக்கெல்லாம் ஐஏஎஸ் வரும் அப்படின்னு படிக்கலாம். இங்கே பாருங்களேன், cry, fly, try, carry and marry. ஓகேங்களா? இதெல்லாம் பாருங்களேன், எல்லாமே ஒயில முடியுது. ஓகேங்களா? எந்த ஒரு வெர்பும் ஒயில முடிஞ்சா அது வந்து நிகழ்காலத்துல he, she, it வச்சு பேசும்போது ஒய் வந்து ஐஇஎஸ்ஸாக மாறும். சரிங்களா? ஒய் வந்து ஐஇஎஸ்ஸாக மாறும். அப்படிதான் பேசணும். இப்போ க்ரை அப்படிங்கிறது க்ரைஸ், இப்படிதான் எழுதணும். ஃப்ளை அப்படிங்கிறத ஃப்ளைஸ், ட்ரை அப்படிங்கிறத ட்ரைஸ், ஓகேங்களா? கேரி அப்படிங்கிறத கேரிஸ், மேரி அப்படிங்கிறத மேரிஸ், ஓகே அப்படின்னு எழுதணும், நம்ம பேசணும். ஓகேங்களா? இதுக்கு ஒரு விதிவிலக்கு இருக்கு. என்ன அப்படின்னா, இங்க பாருங்களேன், இந்த AEIOU அப்படிங்கிற லெட்டர்ஸ் வந்து ஆங்கிலத்தில் வவல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வவல்ஸ்னா நம்ம தமிழ்ல உயிரெழுத்துக்கள் சொல்றோம் இல்லையா, அது வவல்ஸ், உயிரெழுத்துக்கள். ஓகே, ஸோ இப்போ இந்த AEIOUங்கிறது ஆங்கிலத்துடைய வவல்ஸ். இப்போ நம்ம கடைசியாக எண்ட் ஆகிற இந்த ஒய் லெட்டர் இருக்குல்ல, இந்த ஒய் லெட்டருக்கு முன்னாடி எந்த இதில் இருக்கிற ஏதோ ஒரு வார்த்தை அமைஞ்சதுன்னா அதுக்கு இந்த கிராமர் ரூல்ஸ் வந்து அமையாது. இந்த மாதிரி வார்த்தைகள் வரும் பொழுது சரிங்களா, நம்ம ஐஇஎஸ் போடக்கூடாது. அதுக்கு பதிலாக நம்ம வந்து எஸ் போடணும். சரிங்களா? இப்போ இந்த வார்த்தையை படிங்களேன், பியூஒய் பை. ஓகேங்களா? இங்கே ஒய் இருக்கு, ஆனால் அதுக்கு முன்னாடி யூ வருது, ஏஇஐஓயு. ஸோ you அப்படிங்கிற ஒரு வார்த்தை இங்கே வந்துருச்சா? ஒய்க்கு முன்னாடி வவல் வந்துருக்கு. இந்த வவல் வந்தனால இந்த பியூஒய் பியூஐஎஸ் மாறாது, பியூஒய்எஸ் தான் போடணும். சரிங்களா? இப்போ அடுத்த வார்த்தையை பாருங்க, ஸ்டே, ஏஒய், ஒய்க்கு முன்னாடி ஏ இருக்கு, ஏங்கிற வார்த்தை இங்கே இருக்கு. ஸோ இங்கே வந்து எஸ் தான் போடணும், ஸ்டேஸ். அதுதான் வந்து ஆங்கிலத்தினுடைய விதி. என்ஜாய், இங்கே பாருங்க ஓ இருக்கா, ஓ இங்கே இருக்கா? ஸோ ஓ அப்படி வரும்போது என்ஜாய் அப்படிதான் வரும். கன்வே, இங்கே இ இருக்கா, இ இருக்கா, ஏஇ இருக்கா? ஸோ இஒய் வந்து வரும்போது இங்கே வந்து எஸ் வரும், கன்வேஸ். அடுத்தது பாருங்க, மறுபடியும் ஒரு வார்த்தை டிலே. டிலே அப்படின்னா இங்கே ஏஒய்யில் எண்டாயிருக்குது, இங்கே வந்து எஸ் தான் வரும். ஒய்யில் எண்ட் ஆகிற கடைசி எழுத்துக்கு முன்னாடி வவல்ஸ் வந்துச்சுன்னா அங்கே எஸ் மட்டும்தான் போட்டு நம்ம எழுதணும், பேசணும். ஒய்க்கு முன்னாடி இந்த வார்த்தைகள் இல்லை அப்படின்னா நம்ம அந்த வார்த்தைகளுக்கு ஐஇஎஸ் போட்டு பேசணும். நம்ம இப்போ படித்ததை ஒரே பார்வையில் கொடுத்துருக்கேன். வெர்போடைய கடைசி letter O CH SH SS Z X அப்படிங்கிறதுல முடிஞ்சால் நம்ம வெர்போட இஎஸ் சேர்த்திக்கணும். ஓகேங்களா? ரெண்டாவதா எங்கெங்கெல்லாம் வந்து வெர்போட ஐஇஎஸ் வரும் அப்படின்னா, எந்த ஒரு வெர்பு ஒய்யில முடியுதோ அந்த வெர்புக்கு இருக்கிற முன்னாடி லெட்டர் வந்து வவல்ஸாக வரக்கூடாது. வவல்ஸ்னா என்னது? ஏஇஐஓ வராம ஒரு வெர்போடைய கடைசி லெட்டர் ஒய்ன்னு இருந்தா அந்த வார்த்தைகளுக்கு ஐஇஎஸ் போட்டுக்கணும். இந்த ரெண்டு ரூல்ஸுக்கு வராத மற்ற எல்லா வார்த்தைகளுக்கும் நீங்க எஸ் போட்டுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், ரைட். ரைட்னா இந்த விதிக்குள்ள வராது அது. ஓகேங்களா? இந்த லெட்டருக்குள்ள வராது, இந்த ஒய்யில வரல. ஸோ இதை எழுதும்போது நம்ம வெறும் எஸ் மட்டும் சேர்த்தி போட்டு எழுதலாம். ஸோ அதுக்கு தான் வந்து உங்களுக்கு புரியுற மாதிரி நான் வந்து அந்த இதுல இருந்து வார்த்தைகளை எடுத்து நான் சொல்கிறேன். இப்போ நம்ம வாக்கியங்களை அமைக்கலாம். இந்த வாக்கியங்களை படிங்களேன். அவள் எழுதுகிறாள், கமலா போகிறாள், ராமு படிக்கிறான், அவள் வாங்குகிறாள், ராணி சமைக்கிறாள். சரிங்களா? இப்போ வந்து இதை அப்படியே நம்ம ஆங்கிலத்தில் எழுதலாம். அவள் அப்படிங்கிறதுக்கு என்ன படித்தோம்? சி. எழுதுகிறாள், எழுதுகிறாளுக்கு என்ன? ரைட். ஸோ இது வந்து அந்த இஎஸ் ஐஇஎஸ் விதிக்குள்ள வருதா? வரல. ஸோ அப்போ வந்து இங்கே வந்து ரைட்ஸ்.
She writes அப்படின்னா அவள் எழுதுகிறாள் அப்படின்னா அர்த்தம். கமலா போகிறாள். இப்போ இது கமலாங்கிறது என்னது? ஒரு பெண். ஸோ சியை குறிக்கும். ஸோ கமலா அப்படியே போட்டுக்க வேண்டியதான். கமலா போகிறாள். போகிறது என்னது? கோ. இங்கே கவனிங்களேன், கோவில் வந்து என்ன வருது? வார்த்தை வந்து ஓல எண்டாயிருக்கு. ஸோ ஓல எண்டாயிருக்கும்போது நம்ம என்ன படித்தோம்? கமலா கோ கோஸ். ஸோ இங்கே வந்து இஎஸ் சேர்த்திக்கணும். ஏன்னா இஎஸ் விதிப்படி ஓன்னு எண்டா இருந்துச்சுன்னா நம்ம வந்து இஎஸ் சேர்த்திக்கணும். ஸோ கமலா கோஸ், இதுதான் வந்து சரியான வாக்கியம். ராமு படிக்கிறான். ஓகே, ராமு அப்படின்னு போட்டுக்கலாம். இப்போ படிக்கிறதுக்கு என்னது? ஸ்டடி. சரிங்களா? ஸ்டடி அப்படின்னு பாருங்க, STUDY என்ன எதுல எண்டாயிருக்கு? ஒயில எண்டாயிருக்கு. அதுக்கு முன்னாடி வார்த்தை என்ன வருது? டி வருது. நம்ம வவல்ஸ் என்ன படித்தோம்? AEIOU அப்படின்னு படித்தோம். ஸோ அதுக்கு முன்னாடி எண்டாகிற வார்த்தை வந்து வவல்ஸில் இல்லை, டி வந்து வவல்ஸில் வரல. ஸோ அப்படிங்கும்போது இதுக்கு என்ன வரும்? ராமு ஸ்டடி, இந்த ஒய் வந்து IES அப்படி மாறிடும். ஸோ ஸ்டடீஸ், ராமு ஸ்டடீஸ்னா ராமு படிக்கிறான் அப்படின்னு வரும். அவள் வாங்குகிறாள். இந்த இதை பாருங்களேன், அவளுக்கு என்னது? சி. வாங்குறதுக்கு என்னது? பை. பைனா வாங்குறது, பொருட்கள் வாங்குறது அப்படின்னு அர்த்தம். இப்போ இங்க பாருங்களேன், இங்கே ஒயில முடியுது. ஆனா இந்த யூ வார்த்தை வந்து வவல்ல வர்ற ஒரு வார்த்தை. ஓகேங்களா? AEIOUன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இந்த ஒய்க்கு முன்னாடி வவல் லெட்டர் வர்றனால நம்ம BUYS, இதுக்கும் இதுக்கும் உள்ள வேறுபாடு பார்த்தீங்களா? ஸோ she buys அப்படின்னா அவள் வாங்குகிறாள் அப்படின்னு அர்த்தம். இப்போ அடுத்த வார்த்தை பாருங்களேன், ராணி சமைக்கிறாள். ராணி சமைக்கிறாள் அப்படிங்கிறது என்ன எழுதலாம்? ராணி. ஓகே, சமைக்கிறதுக்கு என்னது? குக். குக்ஸ், எஸ் வரும். ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்களா, இங்கே எஸ் வருது, இங்கே ஐஇஎஸ் வருது, இங்கே ஓ வர்றதுனால இஎஸ் வருது, இங்கே வந்து எஸ் வருது. இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். நீங்கள் அதுக்கு வந்து உங்களுக்கு நிறைய வெர்பு தெரிஞ்சிருக்கணும். இந்த விதிகளை மனசில் வச்சுக்கிட்டு நிகழ்காலத்தில் பேசும்போது, ஏன்னா நிறைய பேசுவோம், எங்கே இஎஸ் வரும், எங்கே ஐஇஎஸ் வரும், எங்கே எஸ் வரும் அப்படின்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டு படிங்க. அது உங்களுக்கு போக போக பழகிரும். அதனால நல்லா படித்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த ப்ரெசன்ட் வாக்கியங்களை படிங்களேன். கமலா சமைக்கிறாள், நான் உட்காருகிறேன், நீ சிரிக்கிறாய், அவர்கள் உதவி செய்கிறார்கள், சூரியன் உதிக்கிறது. இன்னும் கொஞ்சம் அடிஷனல் மேலே ஒரு 5 வார்த்தைகளை கொடுத்துருக்கேன். ஓகே, இதை நம்ம வந்து இப்போ அப்படியே இங்கிலீஷில் எழுதலாம். கமலா சமைக்கிறாள் அப்படின்னா கமலா அப்படியே போட்டுக்கலாம். கமலா சமைக்கிறதுக்கு என்னது? குக். படிச்சோம் இல்லையா? கமலா cooks. ஏன்னா கமலா வந்து தேர்ட் பர்சன் சிங்குலர். ஸோ இந்த ஒரு வாக்கியத்துக்குள்ள வந்துடும். ஸோ கமலா குக்ஸ். ஓகேங்களா? இப்போ நான் உட்காருகிறேன். நான்கிறது என்னது? ஐ. I, we, you, தேக்கு வந்து என்ன வரும்? அப்படியே வெர்பு வந்துடும். சரிங்களா? இப்போ ஐ உதவி உட்காருகிறேன் அப்படிங்கிறதுக்கு என்னது? சிட். சிட் அப்படின்னா உட்கார். கீழே உட்கார்றது, சேர்ல உட்கார்றது, எதுவும் சொல்லிடலாம். சிட் அப்படின்னா உட்கார். ஸோ நான் உட்காருகிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஐ சிட், ஐ சிட் அப்படின்னு வரும். நீ சிரிக்கிறாய் அப்படிங்கும்போது நீக்கு என்னது? யூ அப்படின்னு படித்தோம். யூ சிரிக்கிறதுக்கு என்னது? லாஃப். லாஃப்னா சிரி அப்படின்னு அர்த்தம். You laugh. Okay, you laugh அப்படியே வெர்பு வந்துடும், ப்ரெசன்ட் வெர்பு வந்துடும். ஸோ you laugh அப்படின்னா நீ சிரிக்கிறாய். அவர்கள் உதவி செய்கிறார்கள். அவர்களுக்கு என்னது? தே. உதவி செய்யறதுக்கு என்னது? ஹெல்ப். அவங்க எனக்கு உதவி செஞ்சாங்க, நான் அவங்களுக்கு உதவி செஞ்சேன். ஸோ அந்த மாதிரி பேசுறேன் இல்லையா? So they help. Okay, they help அப்படின்னா அவர்கள் உதவி செய்கிறார்கள். இப்போ சூரியன் உதிக்கிறது. சூரியன்னா என்னது? நம்ம எப்பவுமே நவுனு ப்ரோநவுனோட அந்த வார்த்தைகளுக்கு பதிலாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ சூரியனை வந்து ஹீயும் பயன்படுத்த முடியாது, ஷீயும் பயன்படுத்த முடியாது, I, we, you இதெல்லாம் வந்து அதில் எந்த இதுவும் வராது. ஸோ இந்த சூரியன் வந்து இட் அப்படின்னு படிச்சோம் இல்லையா? அது இல்லை இது. ஸோ இது உதிக்கிறது, அது உதிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த இட்டுக்கு பதிலாக சூரியன் இங்கே வந்திருக்குது. சூரியன் உதிக்கிறது அப்படின்னா சூரியனுக்கு வந்து என்ன ஆங்கிலத்தில் அப்படின்னா சன். ஓகே, ஸோ நம்ம அந்த சூரியனை பற்றி பேசும்போது the SUN, the sun. Sun அப்படின்னா சூரியன் அப்படின்னு அர்த்தம். இந்த தி அதுக்கு முன்னாடி தி போட்டுக்கணும். இந்த தி ஏன் போடுறோம் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போதைக்கு நீங்கள் தி சன் அப்படின்னு சொல்லுங்க. தி சன் அல்ல த சன் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஸோ the Sun rice, இங்கே ரைஸ்னு ஒரு வார்த்தை இருக்கா? ரைஸ்னா என்னன்னா எழுறது இல்லை உயர்றது. ஓகே அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த ரைஸ் அப்படின்னா சூரியன் எழுகிறது. ஓகே, நம்ம கேஷுவலாக பேசும்போது சூரியன் உதிக்குது அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ சூரியன் உதிக்கிறதுக்கு அப்படின்னா the sun RISES. So இந்த ஃபர்ஸ்ட் இது வரும், வெர்போட எஸ் சேர்த்து வரும். ஸோ இந்த சன் ரைசஸ் அப்படின்னா சூரியன் உதிக்கிறது. இந்த 5 வாக்கியங்களை படிங்களேன். குழந்தை அழுகிறது, ராணி தங்குகிறாள், நான் சொல்லிக் கொடுக்கிறேன், அவர்கள் விளையாடுகிறார்கள், கமலா யோசிக்கிறாள். ஓகேங்களா? ஸோ இந்த 10 வார்த்தைகள் இல்லாமல் நான் வேற செயல்களுடைய வார்த்தைகளை வச்சு அமைச்சிருக்கேன். இப்போ குழந்தை அழுகிறது நமக்கு என்னது செயல் வந்து இங்கே வந்து அழுகிறது, தங்குகிறாள், சொல்லிக் கொடுக்கிறாள், விளையாடுகிறார்கள், யோசிக்கிறாள். சரிங்களா? இதுதான் வந்து செயல்கள். ஓகே, ஸோ இப்போ குழந்தை அழுகிறது அப்படின்னா நம்ம அழுன்னு வார்த்தைக்கு ஆங்கிலத்தில் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அப்போதான் உங்களால் வாக்கியங்களை அமைக்க முடியும். சரிங்களா? இப்போ குழந்தைக்கு என்னது? குழந்தை வந்து எந்த இதில் வரும், எந்த சப்ஜெக்டில் வரும்? I, we, you, தே அப்படிங்கிறது வராது. குழந்தைங்கிறது வந்து ஒரு மூன்றாவது நபர். அது வந்து ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து அது குழந்தை, இந்த ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தராக இருக்கலாம். ஸோ இது மூன்றாவது நபர். ஸோ அப்படி வரும்போது இந்த குழந்தைக்கு உண்டான ஆங்கில வார்த்தை என்ன அப்படின்னா சைல்டு. Okay, child. So இந்த சைல்டுக்கு முன்னாடி தி போட்டுக்கணும், the child. இந்த அழு அப்படின்னு இருக்குல்ல, ஸோ அதுக்கு வந்து க்ரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இந்த வார்த்தை பாருங்க, க்ரை அப்படின்னா அழு அப்படின்னு போட்டோம், அழு வருது. ஸோ இந்த க்ரையில் வந்து ஒய் வந்திருக்கா, நம்ம இதை செக் பண்ணணும். ஒய் வந்திருக்கும் போது என்ன பண்ணணும்? ஐஇஎஸ் வரும். ஓகே, பட் அதுலேயே இன்னொரு இலக்கணம் இருக்குல்ல, வவல்ஸ் செக் பண்ணணும். ஸோ ஒய்க்கு முன்னாடி என்ன வந்திருக்கு? வவல்ஸ் வந்திருக்கா? ஏஇ ஐ ஒய் வந்திருக்கா? இல்லை. ஸோ அப்படின்னா இந்த க்ரை வந்து என்னவா மாறும்? CRIES. Vowels வராதனால CRIES, child cries அப்படின்னா குழந்தை அழுகிறது. ராணி தங்குகிறாள். ராணிங்கிறது யாரு? ஒரு பெண், மூன்றாவது நபர், சி. ஸோ தங்குகிறாள் அப்படிங்கிறதுக்கு என்னன்னா ஸ்டே, தங்கு. ஸ்டேனா தங்குறது. ஓகேங்களா? இப்ப ராணிக்கு, ராணி நம்ம அப்படியே போட்டுக்கலாம், ராணி. ஓகே, தங்குறதுக்கு என்னது? ஸ்டே. இப்போ இந்த ரூல்ஸ் பார்க்கணும். ஒய், ஒய் இருக்கு, ஒய்க்கு முன்னாடி என்ன இருக்கு? வவல்ஸ்ல வர்ற ஒரு லெட்டர் இருக்கு. ஓகே, ஸ்டே STAY இருக்கு. ஸோ ஏங்கிறது வவல்ஸ்ல வரும். ஸோ இங்க என்ன வரும்? ராணி அப்படியே போட்டுக்கலாம், ஸ்டேஸ். ஓகேங்களா? ஸோ இதுக்கு இதுக்கு வித்தியாசமா இருக்குங்களா? இது வந்து வவல்ஸ் இல்லை, வவலோட லெட்டர் இல்லை, அதனால வந்து ஐஇஎஸ் இந்த இது வந்துடும். இங்கே வந்து ஏ இருக்கு, இது வந்து வவலுடைய ஒரு லெட்டர். ஸோ அதனால ஸ்டேஸ், ராணி தங்குகிறாள். ஓகேங்களா? இப்போ பாருங்க, நான் சொல்லிக் கொடுக்கிறேன். நான்கிறது என்னது? ஐ. சொல்லிக் கொடுக்கறதுக்கு என்னது? டீச். சொல்லிக் கொடுக்கறதுனா டீச், கற்பிக்கிறது. So teach. Okay, நான் என்னது? ஐ. சொல்லிக் கொடுக்குறேங்கிறது டீச், அப்படியே வந்துடும். I teach English, நான் இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ பாருங்களேன், அவர்கள் விளையாடுகிறார்கள். அவர்களுக்கு என்னது? தே. விளையாடுறதுக்கு என்னது? விளையாடுறதுக்கு வந்து ஆங்கிலத்தில் பிளே அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கள் அப்படின்னா they play அப்படியே வந்துடும். I, we, you இந்த மாதிரி வார்த்தைகளுக்கு வெர்பு அப்படியே வந்துடும் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ they play அப்படின்னா அவர்கள் விளையாடுகிறார்கள். கமலா யோசிக்கிறாள். கமலாங்கிறது யாரு? மூன்றாவது நபர், ஒரு பெண். யோசிக்கிறதுக்கு என்ன? இந்த செயலுக்கு உண்டான ஆங்கில வார்த்தை என்னது? கெஸ்.
ஓகேங்களா? கெஸ் அப்படின்னா யோசிக்கிறது. ஸோ கமலா யோசிக்கிறாள். இப்போ கமலா இங்கே வந்துடும். ஓகே, யோசிக்கிற ஆளுக்கு கெஸ் வரும். இப்போ நீங்கள் மூன்றாவது நபரை பற்றி இது பண்ணும்போது நம்ம இந்த இது செக் பண்ணணும். எஸ் வருமா, இஎஸ் வருமா, இஎஸ் வருமானு. இப்போ இந்த பாருங்களேன், ஐஎஸ்னா ஒய் மட்டும் லாஸ்ட் லெட்டராக வந்திருந்ததுன்னா நம்ம இந்த இதுக்குள்ள போவோம். ஸோ இது வந்து அப்ளிகபிள் ஆகாது, அதை விட்டுருவோம். இப்போ இஎஸ் எடுத்துக்குவோம். இஎஸ்க்கு நான் என்ன சொல்லியிருந்தேன்? ஓ, சிஹெச், எஸ்ஹெச், எஸ்எஸ் அப்படிங்கிற வார்த்தைகள் வந்திருந்தா நீங்கள் இஎஸ் போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா, ஸோ இப்போ இங்கே 2 எஸ்எஸ் வருதா? இந்த 2 எஸ்எஸ் வர்றனால இது வந்து இந்த இஎஸ் வார்த்தை வரும். ஓகேங்களா? ஸோ கமலா எஸ்எஸ். ஓகேங்களா? இஎஸ் வந்துருச்சா? கமலா எஸ்எஸ்னா கமலா யோசிக்கிறாள் அப்படின்னு வரும். சரிங்களா? ஸோ இப்போ இதை படிங்களேன். குழந்தை அழுகிறது, சைல்டு கிரைஸ். ராணி தங்குகிறாள், ராணி ஸ்டேஸ். நான் சொல்லிக் கொடுக்கிறேன், I teach. அவர்கள் விளையாடுகிறார்கள், they play. Kamala யோசிக்கிறாள், கமலா கெசஸ். ஓகேங்களா? ஸோ இப்படிதான் வாக்கியங்களை அமைச்சு பழகணும். இங்கே ப்ராக்டிஸ்க்காக 10 வாக்கியங்களை கொடுத்துருக்கேன். 5 வாக்கியங்கள் தமிழ்லையும் 5 வாக்கியங்கள் ஆங்கிலத்திலையும் இருக்கு. இது நீங்கள் என்ன பண்ணுங்க, தமிழில் கொடுத்துருக்கிற இந்த வாக்கியத்தை ஆங்கிலத்தில் எழுதுங்க, ஆங்கிலத்தில் கொடுத்துருக்கிற வார்த்தைகளை வந்து தமிழில் எழுதுங்க. இந்த செயல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. 30 வார்த்தைகள் இது வரலையும் படிச்சிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னா 3 வீடியோ போட்டிருக்கேன் இல்லையா, 30 வெர்பு இருக்குது. ஸோ அந்த 30 வெர்பை யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே சி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் அந்த 30 வெர்பை போட்டிங்கன்னு வச்சுங்களேன், உங்களால் 30 வாக்கியங்களை உருவாக்க முடியும். ஒன்று ஒன்று ஒரு ஒரு செயல்கள் இல்லையா, 30 வாக்கியங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம வாக்கியம் தொடங்குறதுக்கு I, we, you, they, he, she, it அப்படின்னு ஒரு 7 வார்த்தைகளை வச்சு நம்ம தொடங்கலாம். ஸோ அந்த 30 இந்த 7ல் போட்டிங்கன்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட 200 வார்த்தைகள் உங்களால் உருவாக்க முடியும். சரிங்களா? இப்போ வந்து பாருங்களேன், உங்களுக்கு அந்த வெக்காபுலரி பவர் இருந்துச்சுன்னா உங்களால் இப்போதைக்கு இன்னைக்கு நம்ம படித்ததை வச்சு நிகழ்காலத்தில் உங்களால் 200 வாக்கியங்களை உருவாக்க முடியும், 200 விதமாக பேச முடியும். ஏன்னா நம்ம அடுத்த ஸ்டெப்புக்குள்ளே இறங்கிட்டோம். சரிங்களா? இனிமேல் நம்ம வாக்கியங்களை அமைச்சு, குட்டி குட்டி வாக்கியங்களை அமைச்சு நம்மளுடைய அறிவை, நம்மளுடைய இங்கிலீஷ் நாலேஜை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறது இனிமேல் தான். அதனுடைய தொடக்க பாயிண்ட் தான் இது. ஸோ இப்போ இன்னைக்கு ஒரு 20 வார்த்தைகள் இருக்கும். சரிங்களா? அதில் 10 வார்த்தைகள் வெர்பு இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி 3 நாள் படித்தது, இப்போ நாலாவது நாள். நாலாவது நாள் இப்போ நீங்கள் உங்களுடைய சொல் அகராதி, அதாவது உங்களுடைய சொற்திறன் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிருக்கணும். சரிங்களா? இன்னைக்கு பொறுத்தளவுக்கு 4 அப்படின்னா உங்களுக்கு 80 வார்த்தைகள் தெரிஞ்சிருக்கணும். Vocabulary is the power. வார்த்தைகள் தான் சக்தி. வார்த்தைகள் இல்லைன்னா இந்த கிராமரை கற்றுக்கிட்டு நம்ம பேச முடியாது. வார்த்தைகள் இருக்கணும், கிராமரும் தெரிஞ்சிருக்கணும். அப்போதான் நம்ம வார்த்தைகளை யூஸ் பண்ணி கிராமட்டிக்கல் மிஸ்டேக் இல்லாமல் பேசணும்.
ஒரு தமிழ் வார்த்தைக்கு இணையான ஆங்கில வார்த்தைகளை டெய்லியும் படிங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்களும் ஆங்கிலத்தில் பேசுவீங்க. Mangotree Learning Hub YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி எனேபிள் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.